Hi friends, mixie இல்லாமல் தேங்காய் பால் எடுக்கலாம் எப்படி? இப்போதான் எல்லாருக்கிட்டையுமே ஒன்றுக்கு ரெண்டு மிக்சி வச்சு யூஸ் பண்ணுறோமே, அப்புறம் எதுக்கு இந்த வீடியோலாம் பார்த்துட்டு அப்படின்னு யோசிக்காதீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளோட தாத்தா பாட்டி காலத்தில் எந்த மிக்சி இருந்துச்சு, அவங்க எப்படி தேங்காய் பால் எடுத்தாங்க? என்னைக்காச்சும் ஒரு நாள் கரண்ட் போயிருச்சு, அர்ஜென்ட்டுக்கு தேங்காய் பால் எடுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போதுமே தேங்காய் பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நல்ல கருப்பு காய், அதாவது வெள்ளைக்காயாக வாங்கிடாதீங்க, டேஸ்டே இருக்காது. நல்லா கருப்பு காயாக பார்த்து இந்த மாதிரி சவுண்டு வர மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் கோயிலுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேங்காய் வாங்குவீங்க, அந்த டைமில் கூட இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல தேங்காவாக பார்த்து வாங்க முடியும். இந்த மாதிரி செக் பண்ணுறதுனால நல்ல தேங்காவோட பருப்பு வந்து நல்லா கனமாக இருக்கும், தேங்காய் பால் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்பிக்கையாக வந்து கோயிலுக்கெல்லாம் கொண்டு போய் அர்ச்சனை பண்ணலாம். எப்போதுமே தேங்காய் வந்து ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா மேலே வந்து இந்த மாதிரி நார் அதிகமாக இருக்கிற தேங்காவாக பார்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த நாரை அதுக்கப்புறம் உரிக்கிறது கஷ்டங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஆமாங்க, ரொம்ப ஈஸியான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்து கத்தியை வச்சு நிம்முனீங்க அப்படின்னாவே அந்த நார் வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ மிக்சி இல்லாமல் தேங்காய் பால் எடுக்க ஆரம்பிக்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து இந்த மாதிரி பூ பூவாக வந்து திருவி எடுத்து வச்சுக்கோங்க. பல்லு பல்லாலாம் கீறினீங்கன்னா வந்து பால் வராது. இந்த மாதிரி பூ பூவாக கீறி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஆப்ஷனாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு இருந்தால் தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாப்பர் வந்து எல்லார் வீட்லேயுமே இப்போ இருக்குது. மிக்சி இல்லை, கரண்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த மாதிரி சாப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதில் தேங்காவை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கையில் அப்படி இழுத்தீங்க அப்படின்னாவே நல்லா வந்து அரைப்பட்டுரும். அதுக்கப்புறமா வந்து புழிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய திக்கான தேங்காய் பால் கிடைக்கும். இது ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் சொல்கிறேன். எங்ககிட்ட சாப்பர்லாம் இல்லைங்க, அப்போ நாங்கள் எப்படி எடுக்கிறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு இப்போ ரெண்டாவது டிப் சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் நல்ல தண்ணி வந்து அடுப்பில் வச்சுருங்க. தண்ணி வந்து நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம திருவணம்ல தேங்காய், அந்த தேங்காயில் அந்த சுடு தண்ணியை ஊற்றிடணும். ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அந்த சுடு தண்ணி வந்து நல்லா ஆறிடும். அதுக்கப்புறமா உங்கள் கையை தாங்க இப்போ நீங்கள் மிக்சியாக பயன்படுத்த போறீங்க. கையில் எடுத்து இந்த மாதிரி நல்லா கசக்கி கசக்கி புழிஞ்சிங்க அப்படின்னா நல்ல திக்கான தேங்காய் பால் கிடைக்கும். எதனால் சுடுதண்ணி ஊற்றி ஊற வைக்கிறேன் அப்படின்னா, சுடுதண்ணி ஊற்றி ஊற வைக்கிறதுனால தான் நீங்கள் அதுக்கப்புறம் கையில் இந்த மாதிரி கசக்கும் போது ஈஸியாக வந்து தேங்காயிலேருந்து பால் வந்து பிரிஞ்சு வருது. அதுக்காக தான் நான் சுடுதண்ணி ஊற்றி ஊற வைக்க சொல்கிறேன். இந்த மாதிரி கையில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு விடாமல் பிசைஞ்சதுக்கப்புறம் அந்த பாலை வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டுலேருந்து மூணு டைம் உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பால் எடுத்துக்கலாம்.
இப்போ பால் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த சக்கை வந்து வேஸ்ட் ஆக்கக்கூடாது. நீங்கள் அன்னைக்கு ஏதாவது கூட்டு இல்லை பொரியல் ஏதாவது செஞ்சீங்கன்னா இந்த சக்கையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படியும் இல்லாட்டி வெயிலில் காய வச்சுட்டு பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல கெட்டியான தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது முழுக்க முழுக்க நான் ஒரு ஐடியாவாக தான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் செய்யுங்கன்னு நான் சொல்லலை, செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சு, கரண்ட் இல்லை, அம் எமர்ஜென்சிக்கு தேங்காய் பால் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து என்னோடய வீடியோவில் நான் நெக்ஸ்ட் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாள் லாங் வீடியோ போட முடியாமல் ஆயிடுச்சு. ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து வைரல் ஃபீவர் வந்துருச்சு. அதனால் ஒரு த்ரீ வீக்ஸாக வந்து ஃபுல் டேப்லெட்டு, ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி போனதுனால வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக போடுறேன். கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.